ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி நம்ம போத்தீஸில் வந்து சாரீஸ் நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளி வந்துருச்சு. தீபாவளி டெக்கரேஷன்லாம் பாருங்கள், போத்தீஸில் சூப்பராக செஞ்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு காட்டுறதுக்காக வெளியிலேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு நான் போயிருக்கேன். இன்றைக்கி ஹாப்பி தீபாவளியெல்லாம் போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாரீ செக்ஷனுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள், நம்ம பார்க்குறது வந்து ஒரு ஆஃபர் சாரீ. இந்த ஆஃபர் ரேட் வந்து உங்களுக்கு நான் நான் கடைசியாக சொல்கிறேன். நான் ரொம்ப கம்மி ரேட்டில் உங்களுக்கு வந்து ரெண்டு சேலை கொடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட பேர் பார்த்திங்கன்னா டசர் சில்க்கு. டசர் சில்க்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தருவாங்க. ஆஃபர் சாரிம்மா. இது ரெண்டு சேரீ எடுத்தால் ஒரு ரேட்டு. அந்த ரேட்டு வந்து நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இது பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெயிட்டு கம்மியாக இருக்குது சேரை, ரொம்ப நல்லா இருக்குது. கிராண்டாகவும் இருக்குது. ஒரு கோயிலுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம். ஏன்னா நமக்கு வந்து பார்ட்ரு இருக்குது, பல்லுவில் வந்து டசல்ஸ் இருக்குது. அதனால் நமக்கு கொஞ்சம் கிராண்டாக இருக்குது. பல்லு வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது நமக்கு. இது கலர் காம்பினேஷன் பாருங்கள், நல்லா ஒரு ஆரஞ்சில் வந்து பிங்க்கு, ஆனியன் பிங்க்கு. இது பாருங்கள், நல்லா ஒரு லைட் ப்ளூவில் வந்து டார்க் ப்ளூ. அந்த பூ டிசைன்லாம் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் அது ப்ளவுஸும் உங்களுக்கு அதிலே கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்லா ஒரு ஆரஞ்சு கலர் இது. அதில் பாருங்கள், நல்லா ஒரு டார்க் ப்ளூ கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இது கூட. இதில் வந்து நிறைய டிசைன்ஸ், நிறைய வந்து மாடல்ஸ் இருக்குது இந்த சாரியில். இந்த சாரியில் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சேலையெல்லாம். பாருங்கள், நல்லா ஒரு தாளம் பூக்கரை போட்டு ப்ளூ கலரில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுமா அந்த டிசைனும், அந்த சாரியோட அந்த பல்லு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாஃப்டாக இருக்குது கிளாத்து, டசல்ஸும் இருக்குது நமக்கு. அதனால் கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரியும் தெரியுது நமக்கு. ரேட்டு ரொம்ப கம்மிமா இது. இந்த ரெண்டு சேலையோட ரேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்களுக்கு இங்கே பாருங்கள், நல்லா ஒரு லெமன் எல்லோவில் வந்து லாவெண்டர் பூ போட்டிருக்காங்க. அந்த பூ கூட பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பல்லுவும் நல்லா கிராண்டாக இருக்குது உங்களுக்கு. இது யாரும் ஆள் இல்லைம்மா, நானே தான் எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஒரு சைடு வீடியோ எடுத்துக்கிட்டே நான் வந்து உங்களுக்கு சாரீ காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா இந்த சாரீ எனக்கு வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காகவே எனக்கு, ஏன்னா ரொம்ப கம்மி ரேட்டு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ரேக் ஃபுல்லாகவே இந்த சாரீஸ் தான் ஃபுல்லாகவே நிறைய இருக்குது. நீங்கள் போய் கேளுங்க, கேட்டு பாருங்கள், ஒரு விசிட் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் வேறு சேலையும் பாருங்கள். நீங்கள் இது பாருங்கள், இது பார்ட்ரு பாருங்கள், இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு மரம் மரத்தில் வந்து டிசைன் பண்ண மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு நான் தீபாவளிக்கு சுட சுட நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேம்மா. புதுசு புதுசாக வர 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 உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறேன். என் என் வீடியோ வந்து நீங்கள் மறக்காமல் பாருங்கள்.
இது பாருங்க, நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வந்து பிளாக் கலரில் வந்து உங்களுக்கு பார்ட்ரு பல்லு கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இதுவும் தாளம்பூ கரை போட்ட மாதிரி லைட் கலரில் உங்களுக்கு. எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள், இதில் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ். இது இப்போ நவராத்திரி வர்றதுனால இப்போ நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த சாரீ எல்லாம் நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், லைட்டு லாவெண்டரில் ஆஷ் கலர் போட்டிருக்காங்க. நான் விரித்து உங்களுக்கு நான் காட்ட முடியல இந்த சாரீ. ஸோ அதனால் நான் அப்படியே தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். இனிமேல் ஆள் எல்லாருமே பிஸி ஆயிட்டாங்க தீபாவளி டைம் வந்ததுனால. சரி, நானாகவே எடுத்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்ருக்கேன். இந்த பாருங்கள், இந்த ரேக் ஃபுல்லாக அந்த சாரீஸ் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சேலையோட ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு சேலைம்மா. இது ஆயிரத்தி முந்நூ ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு சேலை. அப்போ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரேட்டு கம்மி தான் இந்த சாரீ. இந்த ரேட்டுக்கு இந்த சாரீ வந்து ரொம்ப நல்லா வாங்கலாமா, தாராளமாக வாங்கலாம். இது பாருங்கள், நல்லா பிங்க்கில் லாவெண்டரு, நல்லா செக்குடு டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. சூப்பராக இருந்துச்சு இந்த டிசைன்லாம் உங்களுக்கு. பல்லும் பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்குது. சாரீ வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு. சாஃப்டாக நல்லா கிராண்டாகவும் இருக்குது நல்லா சாரீ. இதில் எல்லா கலர்ஸும் இருந்துச்சு, எல்லா அந்த டிசைனும் மாறி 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 இருக்குது இதில். நல்லா இருந்துச்சு இந்த சாரீஸு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது பாருங்கள், நல்லா ஒரு ப்ளூ கலர் பாருங்கள், நல்லா இது மாதிரி இதுவும் வந்து உங்களுக்கு செக்குடு டிசைன் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. பல்லுவும் நல்லா கிராண்டாக இருக்குது. ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு சேலமா இது. இந்த ரெட்டு பாருங்கள், லெமன் எல்லோலாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு கலரு. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா உங்களுக்கு. கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.